Thamizhaga Vetri கழகத்தின் திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளர் saji இன்று உயிரிழந்திருக்கிறார். கண்ணீர் மல்க bussy anand வேதனையோடு காரில் அமர்ந்தபடி இருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி இருக்கிறது. கட்சிக்கு இது ஈடு செய்ய முடியாத இழப்பு அப்படின்னு வேதனை தெரிவித்து வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளர் saji என்கிற அந்தோணி சேவியர் மாரடைப்பால் இன்று காலை மரணமடைந்தார். அவர் கட்சி பணிகளுக்காக சென்னை வந்திருந்தார். அந்த சமயத்துல தான் மாரடைப்பு ஏற்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனால கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் bussy anand, விஜய் உள்ளிட்டோருமே சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறார்கள். இவர் கேரளா மாநிலத்தைச் சேர்ந்தவர். நெல்லை பாளையங்கோட்டையில குடும்பத்தோடு வசித்து வருகிறார். saji நெல்லை மாவட்ட விஜய் மக்கள் இயக்கத்தின் தலைவராகவும் கேரளா மாநில விஜய் மக்கள் இயக்கத்தின் பொறுப்பாளராகவும் இருந்து வந்தார். thamizhaga vetri kazhagam அரசியல் கட்சியாக தொடங்கப்பட்ட பிறகு நெல்லை வடக்கு மாவட்ட பொறுப்பாளராக இருந்து பிறகு திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட்டார். இதன் பிறகு கட்சி ரீதியான பணிகளை தீவிரமாக மேற்கொண்டிருந்தார். அடிக்கடி இவர் சென்னைக்கு கட்சி வேலைக்காக ஆலோசனைக்காக வந்து செல்வார். சமீபமா கூட பனையூர் கட்சி அலுவலகத்துல நடந்த ஆலோசனை கூட்டத்துல அவர் பங்கேற்றுவிட்டு காரில் ஏறிய பிறகு saji விஜயை சந்தித்து பேச முயன்றிருக்கிறார். உடனே காரில் இருந்து இறங்கிய விஜய் சஜியிடம் சில நிமிடங்கள் அங்கேயே நின்று பேசிவிட்டு காரில் ஏறி கிளம்பிவிட்டார். விஜயோடு மிகவும் நெருக்கமாக பழகி வருபவர், ஆலோசனை கூட்டங்கள்ல பங்கேற்றிருப்பவர். நேற்று கட்சி பணிகளை முடித்துவிட்டு அறையில் தங்கி இருந்தபோது சஜிக்கு திடீரென மாரடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதன் பிறகு மருத்துவமனையில அனுமதித்திருக்கிறார்கள். சிகிச்சை பலனின்றி அவரினுடைய உயிர் பிரிந்திருக்கிறது. தற்போது தமிழக வெற்றிக் கழக கட்சியைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் அவரினுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். புஸ்ஸி ஆனந்துமே அவரினுடைய இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் மிகவும் சோர்வுற்று காரில் உட்கார்ந்து அழுகக்கூடிய வீடியோ காட்சிகளுமே வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தின் திருநெல்வேலி வடக்கு மாவட்ட செயலாளர் saji உயிரிழந்த நிலையில தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வேதனையோடு ட்விட்டர்ல இரங்கல் தெரிவித்திருக்கிறார். மேலும் விஜய் நேரில் வந்து இரங்கல் தெரிவிப்பாரா அப்படின்னு கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு விஜய் தற்போது ஊரில் இல்லை அப்படின்னு bussy anand பதிலளித்திருக்கிறார்.